الحمد لله. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலான் தராவி விருந்தாக மலக்குமார்களை பற்றி நாம் செய்திகளை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் திம்மத்துல் மலாயிகா, மலக்குகளின் பொறுப்புக்கள் என்ன, என்னென்ன வேலைகளை அவர்கள் செய்து வருகிறார்கள் என்று குர்ஆன் ஹதீஸ் வழியாக நாம் ஆய்வு செய்தால் 25 பொறுப்புகளில் அவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த 25இல் 12ஐ இன்றைக்கு பார்க்கலாம், நாளை 13ஐ பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். முதலாவதாக அவர்களின் பொறுப்பு என்னவென்றால் முஹப்பத்துஹும் லில் முஃமினீன், மலக்குகள் முஃமின்களை பிரியப்படுகிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்தை அழைத்து சொல்லுவான், நான் இந்த அடியாரை நேசிக்கிறேன் என்று. உடனே ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குகளிடத்திலே சொல்லுவார்கள், மலக்குகள் சொல்லுவார்கள், அப்படியானால் அந்த அடியார்களை நாங்களும் நேசிக்கிறோம் என்று. இந்த மலக்குகள் மனிதர்களின் உள்ளத்தில் போடுவார்கள், மனிதர்களும் அந்த அடியாரை நேசிப்பார்கள் என்று ஹதீசுகள் சொல்லப்படுகிறது. அப்ப முஹப்பத்துல் முஃமினி, முஃமின்களை நேசிக்கிற வேலையை, அவர்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்கிற வேலையை இந்த மலக்குகள் பார்க்கிறார்கள். இரண்டாவதாக தஸ்தீதுல் முஃமின், முஃமின்கள் தவறுக்கு செல்லுகிற போது அதை சரி செய்து கொடுக்கிற வேலையை அவர்கள் பார்க்கிறார்கள். நவீனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ஆட்சி காலம், உலக சக்கரவர்த்தி 4 பேர்கள், அதில் ஒன்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், உலக சக்கரவர்த்தி. இந்த நபீனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு 100 மனைவிமார்கள். 100 மனைவியோடும் ஒன்று சேர வேண்டும் ஒரு இரவில. 100 குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டும். அவர்களின் காலம் போர் நிறைந்த காலம், எல்லோரையும் போருக்கு அனுப்ப வேண்டும், தன்னுடைய ஆட்சியை விரிவுபடுத்த வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். நபீனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க காலத்தில் நிறைய திருமணம் முடிப்பதற்கு அனுமதி இருந்தது, அவர்களுடைய ஆற்றலும் வலுவாக இருந்தது. இப்பொழுது ஒரு மலக்கு தோன்றி சொன்னார்கள், இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கள், 100 மனைவியோடு ஒன்று சேர்ந்து 100 குழந்தைகளை பெற்று 100 குழந்தைகளையும் திறமையானவர்களாக, வல்லவர்களாக, வலுவானவர்களாக வளர்க்க வேண்டும் என்பதை இன்ஷா அல்லாஹ் சொல்லி நீங்கள் ஆரம்பியுங்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் இன்ஷா அல்லாஹ்வை மறந்து போனார்கள். அதனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 99 பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, ஒரே ஒரு மனைவி குழந்தையை பெற்றெடுத்தார்கள். அவர்களும் நிஸ்புர் ரஜில் ஹுன்சாவை பெற்றெடுத்தார்கள். ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல, ஹுன்சாவை பெற்றெடுத்தார்கள்.
அன்புக்குரியவர்களே, இந்த இன்ஷா அல்லாஹ்வை விட்டதால் மலக்கு தஸ்தீது எடுத்துக் கொடுக்கிறார்கள், சரி செய்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஹுக்குமத்தும் கொடுக்கப்படுகிறது, கல்வி ஞானமும் கொடுக்கப்படுகிறது, ரெண்டில் எதை எடுப்பீர்கள் என்று பெருமானாரிடத்திலே கேட்கிற போது நாயகம் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்தை தான் பார்க்கிறார்கள். ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் கல்வியின் பக்கமாக கவனத்தை திருப்புகிறார்கள். ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சொல்லை பெருமானார் ஏற்று நடந்தார்கள் என்று ஹதீசுகள் சொல்லித் தருகிறது. அன்புக்குரியவர்களே, நபிமார்கள் முஃமின்களை தவறான வழியில் செல்லுகிற போது நேரிய வழியை காட்டுகிற பொறுப்பு மலக்குகளை சார்ந்தது. மூன்றாவதாக சலாத்துஹும் அலல் முஃமினீன், முஃமின்களுக்கு அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள், ஸலவாத்து செய்கிறார்கள் என்றால் இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள். கல்வியை தேடக்கூடியவராக இருந்தால், தொழுகையை எதிர்பார்ப்பவராக இருந்தால், முந்திய சஃபில் தொழுபவராக இருந்தால், சஃப்புகளினுடைய இடைவெளியை பூர்த்தி செய்பவராக இருந்தால், சகர நேரத்திலே எழுந்து அல்லாஹ்வை அழைப்பவராக இருந்தால், நபியின் மீது ஸலவாத்து சொல்லக்கூடியவராக இருந்தால், நோயாளிகளை நோய் விசாரிப்பவராக இருந்தால், இவங்க எல்லாத்துக்குமே அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள் என்று நாம் அறிந்திருக்கிறோம். இப்ப இவர்களுடைய பணி அல்லாஹ்வினுடைய வேலையிலே நாயகம் காட்டிய வழியிலே யார் நடக்கிறார்களோ அவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள். நான்காவதாக அத்த அமீன் அலா துஆ இல் முஃமினீன், முஃமின்கள் துஆ செய்கிற போது இஹ்லாஸான முறையிலே ஒரு முஃமின் துஆ செய்தால் அந்த முஃமினுடைய துஆவுக்கு இவர்கள் ஆமீன் சொல்லுகிறார்கள். அவை இஹ்லாஸான முறையிலே கலப்பற்ற முறையிலே ஒரு மனிதர் தான் செய்த அமல்களை சொல்லி துஆ செய்கிற போது அதற்கு இவர்கள் ஆமீன் சொல்லுகிறார்கள். இதுவும் இவர்களுடைய பணி. ஐந்தாவதாக இஸ்திக்ஃபாருஹும் லில் முஃமினீன், முஃமின்களுக்காக வேண்டி இவர்கள் இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள். அதுவும் ஹமலத்துல் அர்ஷ், அரிசை சுமக்கிற மலக்குகள் எல்லாம் யார் தௌபா செய்கிறார்களோ அவர்களுக்காக வேண்டி இவர்கள் இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள். பாவமன்னிப்பு தேடுகிற வேலை, முஃமின்களுக்கு பாவமன்னிப்பு தேடுகிற வேலையும் இந்த மலக்குகளுக்கு சொந்தமானது. ஆறாவதாக சுஹூதுஹும் மஜாலிஸல் இல்ம், திக்ரினுடைய மஜ்லிஸ், இல்மினுடைய மஜ்லிஸ், இதையெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த மலக்குகள் வஹஃபஹும் அஹ்லஹா பி அஜ்னிஹத்திஹிம், தங்களுடைய இறகுகளை கொண்டு இந்த திக்ரினுடைய மஜ்லிஸுக்கு யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களை போர்த்துகிறார்கள். அதனால் தான் அவர்களுக்கு நிம்மதியும் சக்கீனத்தும் ஏற்படுகிறது. எதனால் தெரியுமா? மலக்குகள் தங்களுடைய இறகுகளை கொண்டு போர்த்துகிற காரணத்தினால் தான் திக்ரு மஜ்லிஸ்ல உட்காரும் போதே ஒரு நிம்மதி, மன அமைதி, சந்தோஷம் எல்லாம் ஏற்படுவதற்கு காரணம் மலக்குகள் தான். மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள்.
ஏழாவதாக யுபல்லிகூன ரசூல அன் உம்மத்திஹி சலாம். இந்த உம்மத்து சலாம் சொன்னா அந்த சலாத்தை கொண்டு போய் ரசூலிடத்திலே சேர்க்கிற பொறுப்பும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மலக்குகளுக்குத்தான் வழங்கி இருக்கிறார். நாம் சொல்லுகிற சலவாத்தை அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம், இதை அப்படியே எடுத்துச் செல்கிறார்கள், நாயகத்திடத்திலே ஒப்படைக்கிறார்கள். எட்டாவதாக தபுஷீருஹுமுல் முஃமினீன், முஃமின்களுக்கு சுப செய்தி சொல்லுகிற வேலையையும் மலக்குகளை பார்க்கிறார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் நீண்ட நாள் அவர்களுக்கு குழந்தை இல்லை. வஹனல் அலுமு மின்னி வஸ்தால ராசு சைபா, எலும்பெல்லாம் பலகீனமாகிவிட்டது, தலையெல்லாம் நரைத்து போய்விட்டது, எனக்கு குழந்தை கிடைக்குமா என்று இருக்கிற போது மலக்குகளை கொண்டுதான் அல்லாஹ் சுப செய்தி சொன்னான். யஹ்யா என்ற குழந்தை உங்களுக்கு பிறக்க இருக்கிறது என்ற செய்தியை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மலக்குகள் மூலமாக சொல்லுகிறான் என்றால், அப்ப அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சுப செய்திகள் சொல்வதற்கு மலக்குகளை பொறுப்பாக்கி வைத்திருக்கிறார். ஒன்பதாவதாக யுகாத்திலூன மஅல் முஃமினீன், முஃமின்களோடு போர்க்களத்திலே துணை நிற்கிறார்கள். அபுல் யஸர் பத்ர் போர்க்களத்திலே ஆக புல்தடிக்கும் பயில்வான். ஆனால் அப்பாஸ் ரலியல்லாஹு ஆஜானு பாகுவை கட்டுகிறார்கள். கைத்த போட்ட கயிறு கிருகிருன்னு சுத்துது. எதிரியை வெல்லலாம் என்று வாளை எடுக்கிற போது தலை விழுகிறது. காரணம், போர்க்களத்திலே முஃமின்களோடு மலக்குகள் இருக்கிறார்கள். பத்தாவது செய்தியாக ஹிமாயத்துகும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலை பாதுகாப்பதற்கும் அல்லாஹ் மலக்குகளை ஏற்பாடு செய்தார். பெருமானாரை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் யானை படையையோ பூனை படையையோ ஏற்படுத்தவில்லை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாயகத்தை பாதுகாக்கிற பொறுப்பை அவனே எடுத்துக்கொண்டார். வல்லாஹு யஅசிமுக மினன் நாஸ், குர்ஆன் பேசுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவிலே இருக்க வேண்டும், நாயகத்தினுடைய கழுத்திலே ஏறி மிதிக்க வேண்டும் என்று அபூஜஹில் நியத்து செய்கிறான், கங்கணம் கட்டுகிறான். ரசூல் தொழுது கொண்டிருக்கிற போது நாயகத்தினுடைய கழுத்திலே மிதிப்பதற்காக அபூஜஹில் செல்லுகிறார். செல்லுகிற வழியிலே பார்த்தால் பெரிய குழி இருப்பதை போன்று தெரிகிறது, நெருங்க முடியவில்லை. திரும்பி வருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், என்னிடத்திலே அவன் நெருங்கி இருந்தால் மலக்குகள் அவரை ராஞ்சி இருப்பார்கள், ஒவ்வொரு உறுப்பும் துண்டு துண்டாக ஆக்கப்பட்டிருக்கும். என் அருகிலே வர முடியாத காரணம் அல்லாஹ் என்னை மலக்குகளை கொண்டு பாதுகாக்கிறான் சொன்னார்களே கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 11வது ஹிமாயத்துஹும் வ நுஸ்ரத்துஹும் லி சாலிஹில் இபாத், நல்லடியார்களுக்கு உதவி செய்வது, நல்லடியார்களை பாதுகாக்கிற பொறுப்பும் மலக்குகளுக்கு இருக்கிறது.
அம்மை யுஜீபுல் முல்தர்ர இதா தஆஹு, யாராவது நிர்பந்தத்தில் இருக்கிறார், ஒரு நல்லடியார் அழைக்கிறார் என்றால் உடனே மலக்குகள் அவரை பாதுகாக்கிறார்கள். யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் கிணற்றிலே தள்ளப்படுகிறார்கள். சகோதரர்கள் எல்லாம் அழைச்சிட்டு போய் ஆடு மேய்க்க கூட்டு போறோம்னு கூட்டிட்டு போய் கிணற்றிலே தள்ளினார்களே, அந்த நிர்பந்தமான சூழலில் அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை மலக்குகள் தானே பாதுகாக்கிறார்கள் அல்லாஹ்வினுடைய உத்தரவோடு. இதெல்லாம் மலக்குகளின் பணி. நிறைவாக ஷுஹூதுல் மலாயிகா லி ஜனாசத்தி ஸாலிஹீன். அல்லாஹு அக்பர். நல்லோர்களுடைய ஜனாசாவிலே மலக்குகள் கலந்து கொள்கிறார்கள். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வஃபாத்தாகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹாதல்லதி தஹர்ரக லஹுல் அர்ஷ், இந்த மனிதரினுடைய மரணத்திற்காக அர்ஷே ஆடியது நடுங்கியது என்று எழுதுகிறார்கள். பெருமானார் பேசுகிறார்கள். அது மட்டுமல்ல, ஃபுத்திஹத் லஹு அப்வாபு ஸமா, வானத்தினுடைய எல்லா வாயில்களும் திறந்து விட்டது. இவரினுடைய ஜனாசாவிலே 70,000 மலக்குகள் கலந்து கொண்டார்கள். அது மட்டுமல்ல, இவர் கபரிலே வைக்கிற போது பக்கத்து லம்ம லம்மத்தன், இந்த கபர் ஒரு நெருக்கு நெருக்கியது. சும்மா ஃபர்ரஜான்கு, பிறகு அவரை அந்த கபர் விட்டு விட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்ப நல்லோர்களின் ஜனாசாவிலே மலக்குகளும் கலந்து கொள்ளுகிறார்கள். 70,000 மலக்குகள் கலந்தார்கள். இதெல்லாம் மலக்குகளினுடைய பணி. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மீதம் இருக்கிற 13 பணிகளை நாம் பார்க்கலாம். மொத்த மலக்குகளுக்கான பணிகள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் 25 என்பதை இந்த சமூகம் விளங்க வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மலக்குகளின் உதவியை பெற்ற நல்லோர்களாக நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.